நாங்கள் இப்போ எங்கள் ஃப்ரெண்டு தாரணிஸ்ரீ வீட்டுக்கு வந்திருக்கோம். வா பால்கோவா செய்ய போகிறோம், வாங்க போகலாம்.
எங்கள் ஃப்ரெண்டு வைஷாவும் சஞ்சனாவும் பால்கோவா செய்ய வந்திருக்காங்க. என் பேர் தானி.
என் பெயர் என் பெயர் வர்ஷா.
என் பேர் சஞ்சனா ஸ்ரீ. இப்போ நாங்கள் பால் எடுத்து ஊற்ற போகிறோம். அடுப்பு நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கையில் சுத்துக்காம பாலை சட்டியில் ஊற்ற போகிறோம்.
பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னமும் நம்ம கொதிக்க விடணும். அடி கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கரண்டியால் கலக்கி விடணும்.
இந்த ஒரு வழியாக பால் கொச்சிச்சு ஜீனி போடலாம் வாங்க. ஜீனி அடி புதிச்சிடாம நல்லா கிண்டி விடணும். பிள்ளையாரப்பா, நாங்கள் செய்கிற பால்கோவா நல்லா வரணும்.
நாங்கள் இப்போ பால்கோவா செய்கிறதுக்கு மண்ணால் செஞ்ச பொருட்கள் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். எவ்வளோ நெய் போடுறோமோ அவ்வளோ பால்கோவா டேஸ்ட்டாக வரும். நம் நீங்கள் அதுக்காண்டி நிறைய நெய் அள்ளி போட்டுறாதீங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு தாரணிஸ்ரீ வீட்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இப்போ பால்கோவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பால்கோவா எப்படி வருதுன்னு தெரியல. நாங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். தேவையான அளவு நெய் போட்டுட்டு அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இந்த வீடியோ எங்களுக்காக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எங்கள் மேலே இந்த வீடியோவில் எங்கள் மேலே தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க.
சின்ன பிள்ளைங்க செய்கிற பால்கோவாவை நல்லா வரதான் தெரியலை. நாங்கள் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம்.
சின்ன பிள்ளைங்களா செய்கிற இந்த பால்கோவாவுக்கு இலை பிள்ளையார் அருள் புரியணும்னு நான் கேட்டுக்கிறேன். நல்லா மணமாக இருக்கிறதுக்கு ஏலக்காவையும் சேர்த்து போட்டுக்கணும்.
இந்த தட்டி வச்ச ஏலக்காவை நம்ம பாலில் போடலாம். ஒரு வழியாக நாங்கள் மூணு பேரும் பால்கோவா செஞ்சு முடிச்சிட்டோம். அடுப்புல இருந்து சட்டியை இறக்கி வைக்க போகிறோம்.
ஒரு வழியாக தாரணி, வர்ஷா, சஞ்சனா ஸ்ரீ பால்கோவாவை செஞ்சு முடிச்சிட்டோம். அடுப்புலேருந்து இறக்கி வச்சிட்டோம். ஆகா, என்ன ஸ்வீட்டாக இருக்குது.
எங்க ஒரு எங்க அம்மா பச்சை வாழை இலையில நாங்க பால்கோவா எடுத்து வைக்க போறோம்.
நல்லா ஜீனி போட்டு நெய் போட்டு ஏலக்காய் போட்டு செஞ்ச இந்த பால்கோவா கெட்டியாகவும் இருக்குது, கரண்டியை விட்டு வரவும் மாட்டேங்குது. நானே இந்த பால்கோவா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, சூப்பராகவும் இருக்குது.
ஆஹா, இந்த இந்த பால்கோவா இப்பயே திங்கிறது போல அழகா இருக்கு. நாங்க செஞ்ச பால்கோவாவை சாமிக்கு படைக்க போறோம். நாங்க செஞ்ச பால்கோவா சாமிக்கு படைச்சிட்டு நாங்க சாப்பிட போறோம். நாங்க செஞ்ச பால்கோவா சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்றோம்.
நாங்கள் செஞ்ச இந்த பால்கோவாவை டேஸ்ட் பண்ண போகிறோம். எங்கள் ஃப்ரெண்டு தாரணிக்கு ஊட்ட போகிறோம். நாங்கள் செஞ்ச இந்த பால்கோவா யம்மியாகவும் இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாங்கள்.